ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தின் ஆரம்ப பகுதியிலும் நேற்றைய தினம் எங்கள் வீட்டிலே இரவு பொழுது ஆடு இரண்டு குட்டிகளை ஈன்றுள்ளது. இருக்கணும் ரெண்டு பேரும் இங்க கொஞ்சம் பாருங்க, எனக்கு வேற ஒவ்வொரு ஒரு ஆளை தான் கொடுக்கணும். அப்புறம் அடிபட்டுச்சுன்னா வந்து ரெண்டு பேரும் பிடிக்காம போடுவீங்க. ஹாய் வணக்கம் உறவுகளே, Kandeepan views என்ற எமது யூடியூப் சேனல் ஊடாக இணைந்திருக்கிறீர்கள். இன்றைய தினம் இனிய புது வருடத்தை கொண்டாடும் அனைத்து தமிழ் பேசும் மக்கள் அனைவருக்கும் Kandeepan views என்ற எமது யூடியூப் சேனல் ஊடாக அனைவருக்கும் புது வருட வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு நேற்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கின் இறுதி பகுதியிலும் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தின் ஆரம்ப பகுதியிலும் நேற்றைய தினம் எங்கள் வீட்டிலே இரவு பொழுது ஆடு இரண்டு குட்டிகளை ஈன்றுள்ளது. அந்த ஆட்டுக்குட்டிகளினுடைய காணொலிகளை தான் நீங்க தற்போது பார்வையிட போறீர்கள். Kandeepan views என்ற சேனலுக்கு நீங்க புதிதாக வந்திருப்பார் ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாருங்கள். வாருங்கள், அது தொடர்பான காணொலிகளை பார்வையிடுவோம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் ஆரம்ப பகுதியிலே எங்கள் வீட்டிலே ஆடு இரண்டு குட்டிகளை ஈன்றுள்ளது. அந்த ஆட்டு குட்டிகளை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இரண்டும் கருப்பு நிறத்தை, மூன்றும் அது ஆடும் கருப்பு, கண குட்டியும் இரண்டும் கருப்பு நிறத்திலே காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. மிக அழகான பாருங்க, இப்போ தான் நடக்க பழகினம். அப்படி இந்த நேற்று போட்டதானே, இப்போ அதான் இரவு பொழுதில் போட்டது.
இதுல பாருங்க, இதெல்லாம் நேற்றைய தினம் எங்களோட வீட்டை நேற்று பிறந்ததை ரெண்டு பேரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் ஆரம்ப பகுதியிலே, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இறுதி பகுதியிலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் ஆரம்ப பகுதியிலும் இதில் ரெண்டு பேரும் தான் பிறந்திருக்கணும். ரெண்டு பேரும் இங்க கொஞ்சம் பாருங்க, எனக்கு வேற கொஞ்சினா கொஞ்சம் கொஞ்சின வேறங்க, கொஞ்சின ரெண்டு பேரும் பசுவிலே நிற்கிறேன், கொஞ்சின பாருங்க. பாருங்க, இந்த ஆட்டு ஆட்டின் தான் குட்டி ரெண்டும் அந்த இப்போ போட்டிருக்கணும். அதோட இஞ்சால பாருங்க, முதலும் ஒரு குட்டி போட்டது. அந்த குட்டியில பாருங்க, இந்த இதுல நிக்கணும். இது முதல் போட்ட குட்டிகள். இந்த ஆடும் இந்த குட்டியும் இந்த குட்டியும் முதல் போட்டது. ரெண்டு குட்டிகள் பாருங்க. பிளாக்கி பிளாக்கி ஆக்கள் பிளாக்கி என்று பேர் வச்சுக்கிறாங்க. ரெண்டு பேரும் கருப்பு தானே, பார்க்குற வடிவ பாருங்க. பிளாக்கி ரெண்டு பேரும் பிளாக்கி, ரெண்டு பேரும் கருப்பு. அதோட அங்கே நிற்கணும் ரெண்டு பேரும். இதுல கருப்பு ஆடு பாருங்க எப்படி இருக்கு.
கூடி பால் இல்லை, பால் பெருக்க போகிறோம். இந்தாங்க ஆடுகள் குடி. பால் காணாதால இந்த பால்கள் கொஞ்சம் திறக்கிறோம். கறந்தும் கறந்து வர திறக்கிறோம். ஆடு குடிக்க விடுறது இல்லை. ரெண்டு ஆடு அடி ஓடுற குட்டியும் அடி ஓடுறதில்ல, குடுக்கையில் வெளியில கொடுக்குறோம். ரெண்டு பேரும் அடிபட்டு அடிபட்டு குடிக்கணும். பா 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 இந்தா, இந்தா. சரி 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 சரி. ம். ஆட்டுக்குட்டி வேறங்க. ஆட்டுக்குட்டி இங்க கையை கடிக்கணும், அடி கடிக்கணும். ரெண்டே தான் யாரையும் கொடுக்குறான்னு தெரியாம கிடாக்க. இந்தா, இந்தா. அடி கடினம் யார் முந்தினமா வேலை தான் கூட கிடைக்கும். இந்தா. ரைட், ஆ குடிக்கிறேன் பாருங்க. ஒவ்வொரு ஒரு ஆளை தான் கொடுக்கணும். அப்புறம் அடிபட்டுச்சுன்னா வந்து ரெண்டு பேரும் பிடிக்காம போடுவீங்க. இந்த ஒன்று ஒன்றா இப்படியே கொடுத்தா இரவாசி இரவாசியாக கொடுத்தோம்னா குடிக்கணும். சரி, ஒரு ஆளுக்கு கொடுத்தபடியே மற்ற ஆளுக்கு கொடுக்குறேங்க. குடிக்கிறாங்க. அடிபட்டு அடிபட்டு தான் குடிக்கிறேன். நேற்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆரம்ப பகுதியிலே இதில் பிறந்து இதில் பிறந்திருக்கணும். இப்போ பால் குடிக்க அவசர அவசரப்பட்டு கொண்டு இருக்கிறேன். பாருங்க, இப்படி கொடுத்து குடி குடிச்சு கொண்டு இருக்கிறவன்.
அந்த காணொளிகளை தான் நீங்கள் தற்போது பார்வையிட்டிருப்பீர்கள். மீண்டும் ஒரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.